அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சம்மோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் பல சிறப்பு செய்திகள். முதல் செய்தி, அணுகுண்டு பாய்ஸ் பெரிய அளவுக்கு அதிர்ச்சி தகவல் ஒன்று சொல்லியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் தடந்தானா கொஞ்சம் கடந்தோம்னா நம்ம ரஷ்யா உக்ரைன் அப்டேட் பார்த்துடலாம். ஏன்னா அதிரடி அறிவிப்புகள் ஒரு பக்கம், பேச்சுவார்த்தை வேறு ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ரஷ்யா தரப்பில் அவ்வளோதான், நீ இதுக்கப்புறம் அமைதி பேச்சுவார்த்தை வந்து நாங்கள் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணுறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, அதுக்கப்புறம் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்த்துடலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் மலேசியா வேறு போயிருக்கிறாரு. மலேசியா போகிறதுக்கு முன்பு அங்கே கத்தாரில் போய் இறங்கி அல் உதைத் ஏர்பேஸ் இருக்குல்ல, அங்கே டேங்க் ஃபியூல் பண்ணுறதுக்காக நிறுத்தினாங்க. அங்கே ஒரு சம்பவத்தை வந்து தெறிக்க விட்டுருக்கிறார். அதனால் மனுஷன் வந்து ஒரு ராக் டான்ஸ் ராக்கப்பனாக இருக்கிறாரு. யார்? ராக் டான்ஸ் ராக்கப்பன். அதனால் ஐ மீன் ட்ரம்ப் அவர்களை பற்றி தான் சொல்கிறேன். பயங்கரமாக வச்சு இப்படி வச்சு செஞ்சிட்ருக்கிறார். ஸோ மீதி சம்பவத்தை நம்ம உள்ளே போய் பார்த்தலாம். இன்றைக்கி தரமான சம்பவங்களானா இன்று ஞாயிற்றுக்கிழமை எதுவுமா ரொம்ப சிறப்பான சம்பவமாக முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஷார்ட்டாக பார்த்தலாம். ஸோ வீடியோ போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படியே கொள்ளலாம். அணுகுண்டு பாய்ஸும் பங்களாதேஷும் ரொம்ப கட்டி குழாவிக்கிறாங்க, பயங்கரமாக நெருக்கம் காட்டுறாங்க. அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி கூட பாகிஸ்தானுடைய ஜெனரல் ஷஹ்மத் மிஸ்ரா அவர்களும் தாக்காவில் போயிட்டு தாக்காவில் இருக்கக்கூடிய ஐயர் அஃபீஷியலை பார்த்து பெரிய அளவுக்கு ஒரு சந்திப்புலாம் நிகழ்த்தியிருக்காங்க. ஆஃப் டேவுக்கு மேலே நிகழ்ந்திருக்கு. கடந்த ஒரு ஆறு மாத காலமாகவே அணுகுண்டு பாய்ஸும் பங்களாதேஷும் ரொம்ப நெருங்கிய உறவு. இந்த பக்கம் செல்ஃபி பாய்ஸுக்கிட்ட என்ன சொல்லிட்டாங்கன்னா, கவாஜா ஆசிஃப் அவர்கள் வந்து இன்னை நேற்று இன்னைக்கு நேற்று இல்லை இன்னைக்கு காலையில் ரொம்ப தெளிவாக எங்கே பாருப்பா, அந்த இமேஜினரி லைன் அது இதுன்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை ஃபெயிலர் ஆயிடுச்சு அப்படின்னா எங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, நாங்கள் வார் டிக்ளேர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் அடிக்கடி கண்டென்ட்டு கந்தசாமிக்கே டஃப் கொடுக்குறவர். திடீர்னு நான் அப்படி சொன்னேன்னான்னு கேட்பார். பட் இருந்தாலும் இப்படி ஒரு அறிவிப்பு. பாகிஸ்தான் தரப்பில் அவங்களுடைய நேவி சீஃப் அட்மிரல் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு என்னப்பா அந்த ஏரியாவெலாம் கரெக்டாக இருக்கா, நல்லா போர் பயிற்சிகள்லாம் பயங்கரமாக மேற்கொள்கிற மாதிரி சொல்லிட்டு சர் கிரீக் ரீஜியன், அதாவது சர் கிரீக் ரீஜியனில் ஏற்கனவே இந்தியா ஒரு சில அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்தது. சட்டவிரோதமாக உங்களோட செயல்பாடுகள் <clears throat> பெரிய அளவுக்கு இருக்குன்ற மாதிரிலாம் பயங்கரமாக ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தோம். அதையும் மீறி அந்த ஏரியாவில் இன்றைக்கி பயங்கரமாக போர் பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறன்ற மாதிரி சொன்னாங்க. சமீப காலமாக நமக்கும் பாகிஸ்தானுக்கும் அப்படியே லைட்டாக அப்படியே உரசல் கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்குது போர் பயிற்சிகள் இதெல்லாம் பார்க்கும்போது. ஆனால் இன்றைக்கி காலையில் ஒரு சம்பவம் நடந்ததுங்க. இது வந்து பஞ்சாபினுடைய சீஃப் மினிஸ்டர் மரியம் நவாஸாவோட காரை மறித்து மக்கள் கல் எடுத்து எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒரு சீஃப் மினிஸ்டருக்கே வந்து இந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை பஞ்சாபுக்குள்ளார. திடீர்னு ஒரு மர்ம நபர்கள் உள்ளே நுழைஞ்சு பயங்கரமாக ரவுண்டு கட்டிட்டாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகளும் வைரலாக இருந்தது. நடிகர் சல்மான் கான் அவர்கள் வந்து துபாய் மீட்டில் ஒரு தடவை அவர் பேசும்போது ஒரு நாலு நாளைக்கு முன்பு, பலுச்சிஸ்தான் வந்து தனி ஒரு நாடு, தனி ஒரு இண்டிபெண்ட் கண்ட்ரி அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக முன்வைத்திருந்தார். ஆனால் இன்றைக்கி பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க, அவருக்கு வந்து பிடி வாரண்ட்டு கொடுத்துருக்காங்க. பிடி வாரண்ட்டு மட்டும் இல்லை, அவர் வந்து பார்த்த உடனே கடுமையான தண்டனைகளை விதிக்கிற அளவுக்கு அவருக்கு நோ சோகேஷ் நோட்டீஸும் வந்து கொடுத்துட்டாங்க சல்மான் கானுக்கு. எப்படி நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளார வந்து பலுச்சிஸ்தானை வந்து தனி நாடாக நீங்கள் சொல்லலாம், யாரு கேட்டு நீங்கள் சொல்கிறீங்க, இதுக்கப்புறம் உங்கள் படத்தெல்லாம் ஓட விட மாட்டேன்ற அளவுக்கு ரொம்ப கடுமையான ஒரு எச்சரிக்கைகளும் தனது கடும் கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறார்கள் பாகிஸ்தான் தரப்புலேருந்து. இதெல்லாம் அணுகுண்டு பாய்ஸோட செய்தி. சரி, இப்போ நம்ம மிக முக்கியமாக ரஷ்யானுடைய செய்திக்கு போயிடலாம். ஏன்னா இன்றைக்கி ரஷ்யா தரப்பில் இதுக்கப்புறம் எங்களுக்கும் உக்ரைனுக்கான ஃபீஸ் டீல் வந்து ஆல்மோஸ்ட் கேன்சல், இதுக்கப்புறம் மறுபடியும் அதை வந்து யாரும் என்கிட்ட தூக்கிட்டு வராதிங்கன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. பட் வெஸ்டர்ன் நாடுகளுக்கும் சரி உக்ரைனுக்கு என்ன ஒரு சந்தோஷமான செய்தி அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த பக்கம் வடகொரியா வந்து நிறைய உதவிகள் செஞ்சாங்க. ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வீரர்கள் வந்து அனுப்புனாங்க, பதினோராயிரம் சோல்ஜர்ஸ் பக்கம். அதில் ஆறாயிரம் சோல்ஜர்ஸ் வந்து கன்ஃபார்ம் இறந்துட்டாங்களாம், லிஸ்ட் எடுத்துட்டாங்களாம். போயிட்டு எப்படி ஒன்று மறு வைத்த நபர்கள் உள்ள நுழைஞ்சு லிஸ்ட் எடுத்துட்டாங்க. அதில் ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து இறந்துட்டாங்களாம். மீதி இருக்கிறவங்க வந்து காயமடைந்து பெரிய அளவுக்கு இருக்காங்களாம். அதனால் இப்போல்லாம் வந்து ஏப்பா ரஷ்யாவுக்குள்ளே போகிறீங்களான்னா ஐயா ஆள விடணும் தெரிச்சு ஓடுறாங்களாம். இதுவே எங்களுக்கு கிடைத்த வெற்றி, இனி நாங்கள் வந்து சம்பவத்தை செய்ய போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, உங்கள் தகவல்லாம் வந்து வேறு லெவலில் தான் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு லிதுவேனியா தொடர்ந்து தனது எல்லை பகுதியில் சந்தேகத்துக்கிடமான இந்த மாதிரி பலூன்கள் வந்து அடிக்கடி பெரிய பெரிய பலூன், ராட்சத பலூன்கள்லாம் வந்து திடீர் திடீர்னு பெலாரஸ் வந்து வந்துகிட்டே இருக்கிறதுனால விமானங்கள் பறக்கிறதுக்கே வந்து ஆல்மோஸ்ட் நிறைய தடை விதிச்சிருக்காங்க. ரொம்ப இன்டர்நேஷ்னல் லாவை வந்து மீறுறாங்க. ஒரு விமான சேவையை கூட முழுமையாக செயல்படுத்த முடியலன்னா நம்ம பயன்படுத்திட வேண்டியது தான் ஆர்டிகல் ஃபைவ், இதுக்கப்புறம் சும்மா இருக்கக்கூடாதுன்றாங்க. இவங்க வேறு சும்மா அடிக்கடி அதை பயன்படுத்துகிறோம் எதை பயன்படுத்துகிறோன்னு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் புசுவானமாக போகிறீங்களான்றது இன்னொரு கேள்வியும் இருக்குது. பத்திரிகைகளை என்ன எழுதியிருந்தாங்கன்னா, ஜெலன்ஸ்கி இல்லாத நேரமாக பார்த்து, ரொம்ப ரொம்ப முக்கியம், ஜெலன்ஸ்கி இல்லாத நேரமாக பார்த்து ரஷ்யா கியூ மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அதாவது நிறைய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு கூட அங்கு மிக முக்கியமான power plant, thermal power plant ஆறு, அதை வந்து கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ண முடியாதான ஒரு சூழ்நிலை. நேற்று இரவு முழுவதும் பக்கம் ரஷ்யா விடிய விடிய தாக்கல் நிகழ்த்தியிருக்கிறது. ஜெலன்ஸ்கி எல்லா நேரமாக பார்த்து தாக்கல் நிகழ்த்திட்டாங்க. ஜெலன்ஸ்கி தான் என்ன பண்ணியிருப்பார், தடுத்திருப்பாரா கண் பார்வையிலே? அல்ல, அவர் எல்லா நேரமாக பார்த்து தாக்கல் நடத்துகிறாங்கன்றாங்களே, அதற்காக சொல்கிறேன் நான். அப்படி மனுஷன் இருந்தால் அப்படியே கண் பார்வையிலே தடுத்திருப்பாரா என்னன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி உக்ரைன் தரப்பில் கிளைம் பண்ணியிருந்தாங்க, நாங்கள் அந்த பொக்ரோவஸ்கான்ற பகுதியில் மறுபடியும் ரீக்ளைம் பண்ணி எங்கள் மக்கள் வந்து கொடியை நட்டுட்டோம், இதுக்கப்புறம் எங்களுடைய முன்னேற்றங்கள் பலமாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் உங்களுக்கு வரைபடங்கள் காட்ட விரும்புகிறேன் நான். இது எல்லாமே அடுத்தடுத்த வரைபடங்கள், அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் பார்க்கும்போதே தெரியுது எல்லை பகுதியில் எந்த அளவுக்கான சூழ்நிலைகள் இருக்குது, தாக்குதல் இருக்குன்ட்டு. மஞ்சள் கலர் எல்லாமே ரஷ்யா பெரிய அளவுக்கு முன்னேறுறாங்க. நீல கலர் இருந்தது அப்படின்னா அதில் உக்ரைன் அஃபென்சிவாக பெரிய அளவுக்கு தடுக்கிறாங்க. சமீப காலமாக கிரவுண்ட் ஃபோர்ஸ் வந்து கொஞ்சம் ரஷ்யா கொஞ்சம் வேகமாக முன்னேறாங்கன்றது மாதிரி தகவலும் சொன்ன கேள்விப்பட்டேன் நான். நேற்று திடீர்னு மாஸ்கோவுக்குள்ளார, அதாவது ரஷ்யாவுடைய மாஸ்கோவுக்குள்ளார மைக்ரன்ஸ்குள்ளார பயங்கரமான ஒரு சண்டை. எல்லாம் இரும்பு ராடை தூக்கி ஆள் ஆள் ஒரு பக்கம் அடிக்க போயிட்டு மிக பயங்கரமான ஒரு போர்க்களமாக இருந்தது. அந்த வீடியோ பதிவை பா பார்க்க முடிஞ்சது. இப்போ இந்த பக்கம் ஐரோப்பாலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதே தானே இத்தனை நாள் பெலாரஸ் வழியாக எங்கள் நாட்டுக்குள்ளே நீங்கள் அகதிகளை அனுப்பி கஷ்டப்பட்டீங்க, இப்போ உங்கள் நாட்டுக்குள்ளேயே ஆரம்பிச்சிட்டிங்களா, இதுதான் ஆரம்பம், இனி உங்கள் நாடும் முடிஞ்சது அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. சரி, இந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் என்ன அடுத்தடுத்த அப்டேட் அப்படின்னா, ஹெச்ஐஎம்இஆர்எஸ் வந்து பெல்கிராட் வந்து ரிசர்வ் பண்ணி ஆல்மோஸ்ட் ரெடி கண்டிஷனில் இருக்கிறாங்க. பட் இப்போதைக்கு கொஞ்சம் கொடுக்க முடியல, கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இத்தாலி பன்னெண்டாவது மிலிட்டரி எய்டு பேக்கேஜ் உக்ரைனுக்கிட்ட கொடுக்க போகிறாங்க. அது எஸ்ஏஎம்டி ஏர் டிஃபென்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஆன் the வேன்ட்டாங்க. ரோஸ்நெட் லூகாயிலுடைய தடைகளால் அஞ்சு புள்ளி இரண்டு பில்லியன் அளவுக்கு லாஸ் ஆகியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஃப்ரான்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்களுடைய வீரர்களை போயிட்டு உக்ரைனோட எல்லை பகல் நிறுத்துவதற்கு தயாராகிட்டாங்கன்றாங்க. சரி, இது பகல் கனவாக நினச்சிக்கலாம் நம்ம. ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் நான் அதிகமான அளவுக்கு தடை விதிக்க போகிறேன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ரீசெண்ட் டேஸில் ஜப்பான் என்ன பண்ணுறாங்க, உக்ரைனுக்காக குறிப்பாக சாயில் ரிசர்ச் அண்டு கன்னி வெடிகளை அகற்றுவதற்கான ஆயுதங்களை வந்து கொடுக்குறேன்னாங்க. யூகேனுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஜான் ஹேலி அவர்களை புடின் அவர்களை கடுமையாக எச்சரிச்சிருக்காங்க, முடிச்சிடுவோம் கதையை, உங்கள் சப்மரீன்லாம் காலி பண்ணிடுவோன்றாங்க. ஜெர்மனி தனது வறுமையான காலத்தில் கூட முந்நூற்றி தொண்ணூறு மில்லியனுக்கு மேலே அளவுக்கான உதவிகளை நாங்கள் கொடுக்குறோன்னு இருக்காங்க. ஏற்கனவே முப்பது மில்லியன் அந்த சம்மர் சீசனில் கொடுக்கும்போது இன்னும் நாங்கள் அடிஷ்னலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உக்ரைனுடைய பா பார்ட்னர்ஸ் எல்லாம் இணைந்து குறிப்பாக யூகேக்குள்ளார ஆயிரம் ஆக்டோபஸ், அதாவது இன்டர்செப்டர் ட்ரோன் நாங்கள் உருவாக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மால்டோவா, குறிப்பாக கிரீஸிலிருந்து மால்டோவா வழியாக உக்ரைனுக்கு கேஸ் வருது இல்லையா, அது இல்லாமல் ஐம்பது பர்சன்ட் நாங்கள் டேரிஃபு குறைச்சி குறைச்சிக்கிறோன்றாங்க. இந்த அளவுக்கான உதவிகள் உக்ரைனுக்கு ஆன் the வே வந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி முதல் முறையாக முதல் முறைன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதத்துக்கு அப்புறம் ரஷ்யா ரஷ்யாவுடைய பகுதியில், குறிப்பாக அந்த கருங்கடல் பகுதியில் அமெரிக்காவுடைய உளவு விமானங்கள் வந்து ரொம்ப நேரம் பறந்துட்டு இருந்தது. மேபி பொருளாதார தடைகளை நெருக்கிறது மட்டும் இல்லாமல் தாக்குதல் நடத்த நிகழ்த்துவாங்களோன்ற மாதிரி ஆங்கிளில் வந்து பார்த்துருந்தாங்க. இப்போ நம்ம கிளம்பி எங்கே போகிறோம்னா ட்ரம்ப் அவர்களை பார்க்க போகிறோம். ட்ரம்ப் அவர்களை பார்க்க போகிறது காரணம் என்ன, அவர் மலேசியாவில் போயிட்டு க தரையிறங்கிறதுக்கு முன்பு நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தார். முதல் விஷயம் என்னென்னா, ரொனால்ட் ரீகன் காலத்தை பயன்படுத்தி இவங்க தவறான அட்வ அட்வர்டைஸ்மெண்ட்டை பண்ணி நிறைய இத்தனை நாள் வந்து டேரிஃப் சலுகைகளை, வரி சலுகைகளை வந்து கனடா தவறான முறைகளை வந்து அனுபவிச்சிருக்காங்க. அதை தவறாக இவங்க யூஸ் பண்ணனால மறுபடியும் ஒரு பத்து பர்சன்ட் நாங்கள் வரி விதிக்கின்றாரு. வரி குதிரை வரிசாமி அவர்களே, ஏற்கனவே நானூறு பர்சன்ட் வரின்ட்டீங்க. நானூறு பர்சன்ட் வரி போட்டதுக்கப்புறம் நானூற்றி பத்து வரி, அந்த பத்து பர்சன்ட் வரி என்ன வரப்போகுது தெரியல, மறுபடியும் ஒரு பத்து பர்சன்ட்றாரு. சரி ஓகே, இன்னைக்கு கனடா வந்து ஒரு கட்டத்துக்கு வெறிஜாயிட்டு இதுக்கப்புறம் நான் ஏசிய நாடுகளே நம்பிக்கிறேன், எனக்கு வந்து அமெரிக்காவும் வேண்டாம், எந்த பக்கமும் வேணாம், உங்கள் சங்காத்தமே வேணான்ற மாதிரி இதுக்கப்புறம் எனக்கு ஏசிய நாடுகள் தான் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, தலைவர் வந்து அங்கிருந்து கிளம்புனதுக்கப்புறம் நேராக மலேசியா போகிறாரு. மலேசியாவுக்கு போகிறேன், அருமையான ஒரு பீஸ் டீல் ஏற்படுத்த போகிறேன், கம்போடியா தாய்லாந்தினுடைய பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன், அங்கே அந்த அமைதி ஏற்படுத்த போகிறேன். கேள்விப்பட்டேன் தாய்லாந்தினுடைய குயினுடைய மதர் இறந்து போயிட்டாங்க, ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதனால் அவங்களுக்கு ஒரு ஆழ்ந்த இறக்கலை சொல்லிட்டு அப்படி ஒன்று கேப்சர் பண்ணிக்கோங்க ஆழ்ந்த இறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் அமைதி ஏற்படுத்துறேன்னு சொல்லிட்டு அப்படியே விமானத்தில் வந்து அங்கே கத்தாரில் இருக்கக்கூடிய அல்உதைத் ஏர்பேஸில் அங்கே இறங்கி அங்கேயும் ஒரு அமைதி, அப்படியே மனுஷன் திரும்புகிற இடத்துலலாம் அமைதி ஏற்படுத்துறாரு இல்லை அப்படின்ற ஊடகங்கள் சொல்கிறாங்க, நான் சொல்லலை. ஏன்னா ஒரு அமைதின்ற பேரில் வந்து அங்கே வெனிசுலாவுக்கு என்ன பிளான் பண்ணுறாங்கன்றது ஒரு உலகத்துக்கே தெரியும். அங்கே போயிட்டு கத்தானுடைய தமீம் அவர்களும் சரி மீதி எல்லாம் அப்படியே உட்காந்துட்டு அங்கே ஒரே டைலாகாக பேசுகிறாரு. இந்த மாதிரி காசாவுக்குள்ளே நாங்கள் அமைதி ஏற்படுத்திட்டோம், இது எல்லாமே கத்தார் தான் காரணம், ஹமாஸ் வந்து ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகிறேன்னு சொன்னாங்க, அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், இன்னும் எங்களுடைய அமெரிக்க மக்களோட இரண்டு உடல்கள் கூட ஒன்றும் சப்மிட் பண்ணாமல் இருக்காங்க, இருந்தாலும் அவங்களுக்காக நான் டைம் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கப்புறம் வந்து எல்லாம் அமைதி ஏற்பட்டுரும், ஹமாஸ் வந்து கண்டிப்பாக ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆயிடுவாங்கன்றாங்க. சரி ஓகே நீங்கள் நினச்சிக்க வேண்டியதுதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் சீனாவும் வந்து நாங்கள் தடை வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பயந்துக்கிட்டாங்க, ஆயில் வாங்கலன்ட்டாங்க. இந்தியாவுமே கொஞ்சம் பயந்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே ஆயில் வந்து கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஸ்டேட்மெண்ட் வந்து வேறு மாதிரி இருக்குது. இந்தியா எங்கள் தலையில் கன்று வச்சு ட்ரேட் டீலை கொண்டு வாங்கினா நாங்கள் கொண்டு வர மாட்டோன்ட்டாங்க. பிரேசில் வந்து அமெரிக்கா வரி விதித்து வரலாற்று பிழை செய்து கொண்டிருக்கிறதுன்றாங்க. சீனா வந்து கண்டிப்பாக அமெரிக்காவுடைய டேரிஃபுக்கு நாங்கள் பதில் டேரிஃப் கொடுக்க போகிறோன்றாங்க. இது ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா இந்த வரி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெருசாக இம்பேக்ட்லாம் கிரியேட் பண்ணாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாங்கள் ஸ்ட்ராங்காக வந்து ஒன்றிணைய போகிறோம்ன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. மனசு அப்படியே மலேசியா முடிச்சுட்டு யார் ட்ரம்ப் அவர்களை சொல்கிறேன், அங்கே போய்ட்டு இப்படி ராங் டான்ஸ் அப்படி பயங்கரமாக போட்டு அவருடைய அவருடைய ஃபேமிலி டான்ஸ் இதுதான். அந்த டான்ஸை போட்டதுக்கப்புறம் எங்கே கிளம்புறாருன்னா அங்கேருந்து ஜப்பான் போகிறாராம். ஜப்பான் வந்து அவங்க ஃபோர்டு ஒன் ஃபிஃப்டி ட்ரக் வந்து ஆல்மோஸ்ட் வாங்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்களாம். One of the fantastic prime minister, ரொம்ப அருமையான பிரைம் மினிஸ்டர், அவங்களோட இணைந்து நாங்கள் வேலை செய்ய தயாராக இருக்கோன்ற மாதிரி பயங்கரமாக புகழ்றாங்க. ஆனால் இன்றைக்கி ஜப்பானுடைய பார்லிமெண்டத்தில் டக்காச்சி அவர்கள் வந்து முதல் முறையாக நம்ம ஏன் ரொம்ப பகைமையை வளர்த்து நம்மளோட பொருளாதாரத்தை இழக்கணும், நம்ம நட்பை வளர்த்திட்டு போயிடலாமே. ஏன்னா இந்த ஷாக்லின் ப்ராஜெக்ட் பக்கத்தில் ஒரு குட்டி தீவில் நமக்கும் ரஷ்யாவுக்கும் பிரச்சனை, பகைமையை வளர்த்து பகைமையை விட்டு நன்மையை வளர்த்தி ஏன் நம்ம பொருளாதார இணக்கமான ஒரு சூழ்நிலையை வளர்த்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ரஷ்யா வரவேற்பு கொடுத்துருக்காங்க. பட் இதை அமெரிக்கா ஏற்றுக்குவாங்களா? அமைதி ஏற்படுத்துகிற நபர் இங்கே வந்தால் சும்மா விட்டுருவாங்களா? அதனால் நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு தகவல். உங்களுக்கு நெதர்லாண்டுடைய எலெக்ஷன் ரிசல்ட் ஆல்மோஸ்ட் வந்துடுச்சு. சும்மா ஒன் வரியில் சொல்கிறேன், உங்களுக்கு நைட் டீட்டெயிலாக சொல்கிறேன். இவங்க வந்து கேத்ரின் கனோலி அவர்கள் அயர்லாந்துடைய பிரசிடெண்ட்டாக செலக்ட் ஆகிருக்கிறாங்க. யார் யார் எவ்வளோ ஜெயிச்சாங்கன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன் நான்.
அமெரிக்காவுடைய ட்ரோன் காசா மேலே பறப்பதற்கான அனுமதி கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் காசாவுக்குள்ள அமைதி ஏற்படுகிறதா இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வாட்ச் வாட்ச் பண்ணுவதற்காக சொல்லியிருக்காங்க. அதே போல் காசாவுக்குள்ளார இன்று திடீர்னு இஸ்ரேல் வந்து ஒரு மூன்று நான்கு தாக்குதலை நிகழ்த்தியிருந்தாங்க. அது இல்லாமல் லெபனானில் நகல் நிகழ்த்தப்பட்ட தாக்குதலுக்கான வீடியோ பதிவுமே வெளியிட்டிருந்தாங்க. மறுபடியும் நெதன்யாகு அவர்கள் வந்து ஈரான் ஆல்மோஸ்ட் எங்கள் நட்பு நாடுகள் தான், பட் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து அகற்றப்படுவார்கள், வேறொரு ஆட்சியாளர்கள் அமர்த்தப்படுவார்கள், மீண்டும் பழைய நட்பு தொடரப்படும். இப்போ அயதுல்லா அலி காமேனியுடைய ஆட்சி முடிய போகுதுன்னு மறுபடியும் மறுபடியும் மனுஷன் சொல்லி வச்சிருக்கிறார். ஒருவேளை எல்லாரும் கணித்தபடி டிசம்பர் மாதம் நல்ல நாளாக பார்த்து இந்த யுத்தத்தை ஆரம்பிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இங்கே காசா விவகாரம் முடிஞ்சு போச்சு, அதனால் அடுத்து அங்கே ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கற்பனை நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR RK channel. நன்றி, வணக்கம்.